அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த சிஏபி நம்பர் எத்தனை ஆண்டு பதிவு?
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்.
பதினாறு மாடல் என்ன?
ஓ, ரெண்டாயிரத்தி
எவ்வளோ கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது?
அறுபது அறுபதாயிரத்துக்குள்ளே ஓடிங்க.
அறுபதாயிரத்துக்குள்ளேயா? இதுக்கு லீசிங் எவ்வளோன்னு எடுக்கலாம்?
லீசிங் எடுக்கலாம், இருபத்தி மூன்று லட்சம் வரையும் போகலாம்.
இருபத்தி மூணு லட்சம் லீசிங் போடலாம். இது வாகனத்தின் ரெடி காசு பெறுமதி ஃபுல் ஃபுல்லாக
பெறுமதி ஏண்டா ஒரு இருபத்தி அஞ்சு ஐம்பது அப்படி மாதிரி நிற்கிது.
இருபத்தஞ்சி ஐம்பது கதைக்க கதைக்கக்கூடிய விலை தானே, நேரில் வந்தால் காசு.
நேரில் நாங்கள் கொஞ்சம் கதைச்சி கதைச்சி செய்யலாம். ஆமாம்.
அடுத்து இந்த டாட்டா எஸ்ஸா இது இது என்ன முடிப்பில் நிற்கிது?
ஓ, இது முப்பத்தி மூணு இருபத்தஞ்சு சொல்கிறோம், மூணு இருபத்தஞ்சு சொல்கிறோம்.
முப்பத்தி ஆ இதுக்கு லீசிங் எவ்வளோ போடலாம்?
நேரில் இதுக்கு பூரையிலும் பதினஞ்சு வரையும் போயிடும்.
பதினஞ்சு என்ன? எத்தனையாம் ஆண்டு மாடல் இது? டிஏசி
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் என்ன? சரி, அடுத்தது இந்த கருப்பு கலர் கார் சிஏஜே பதினஞ்சு மாடல் என்ன?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
லீசிங் எவ்வளோ தருவாங்க?
இதுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் எடுக்கலாம்.
இருபத்தஞ்சும் போடலாம். ரெடி காசு பெறுமதி
முப்பத்தி நாலு எழுபத்தஞ்சு சொல்கிறோம்.
எவ்வளோ?
முப்பத்தி நாலு எழுபத்தஞ்சு.
ஆ முப்பத்தி நாலு எழுபத்தஞ்சு. இது கேஜு
இது பத்தொம்பது இருபத்தஞ்சு சொல்கிறோம்.
மொ மொத்தமான விலை பத்தொம்பது இருபத்தஞ்சு என்ன?
பத்தொம்பது இருபத்தஞ்சு.
எத்தனையாம் ஆண்டு பதிவு இது?
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு உற்பத்தி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெஜிஸ்டர்.
ஆ பன்னெண்டு உற்பத்தியும் அதே தான், ரெஜிஸ்டரும் அதே தான்.
ஓ, ரெஜிஸ்டரும் அதே.
ஆ ஆ இதுன்ற விவரத்தை சொல்லுங்கள். இது இது என்ன மாதிரி என்ன?
ரெண்டாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பதினாறு, இருபத்தி மூணு லட்சம் லீஸ் எடுக்கலும்.
ஆ
அறுபதாயிரத்துக்குள்ளே தான் இதோட மை மைலேஜும் இருக்குது.
மொத்த விலை
மொத்த விலை இருபத் முப்பத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம்.
ரெடி காசு பெறுமதி ஆ முப்பத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் என்ன இது?
எழுபத்தையாயிரம்.
ஆ இது என்ன மாதிரி என்ன? இது எத்தனையாம் ஆண்டு பதிவு?
இது ப்ரீமியம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அறுபத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் என்ன? அறுபத்தி ஒம்பது லட்சம். கிலோமீட்டர் என்ன மாதிரி? ஒரு லட்சம்.
கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மைலேஜ் வரும்.
சரி சரி.
இது எத்தனை ஆண்டு பதிவு என்ன?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் தான், ஸ்போர்ட்ஸ் மாடல்.
ஆ லீசிங் எவ்வளோ போடலாம்?
இது முப்பத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் போடுது.
இது ரெடி காசு போகிற மாதிரி?
வந்தால் முப்பத்தஞ்சு ரூபா மாதிரி நிற்குது.
ஆ முப்பத்தி அஞ்சு என்ன?
கொஞ்சம் கழிச்சு செய்யலை.
சிஏ இந்த பைக்கினர்
இது ஐம்பத்தி நாலு தொண்ணூறு போட்டிருக்கிறேன்.
ரெடி காசு ஐம்பத்தி நாலு தொண்ணூறு.
ரெடி காசு ஐம்பத்தி நாலு தொண்ணூறு, நாற்பது லட்சம்.
லீசிங் எவ்வளோ போடலாம்? மாடல் எத்தனை ஆண்டு மாடல்?
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு.
ஆ இந்த சிஏஎஸ் எத்தனை ஆண்டு மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு.
லீசிங் போடக்கூடிய அமௌண்ட்?
ரேசிங் இதுக்கும் இருபத்தி மூணு லட்சம் போயிடும்.
உங்களோட ரெடி காசு போகிற மாதிரி எவ்வளோ அதில் நிற்கிது?
இருபத்தி அஞ்சு ஐம்பது.
ஆ இருபத்தஞ்சு ஐம்பது என்ன?
நேரில் கொஞ்சம் கழிச்சு செய்யலை. ஓ,
இது சிஏ
இது முப்பத்தி நாலு இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் தான்.
முப்பத்தி நாலு இருபத்தஞ்சு ரெடி காசு போகிற மாதிரி.
ரெடி காசு ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் போடல.
லீசிங் எவ்வளோ போடலாம்? ஆ இப்போ நீங்கள் பார்த்த இந்த கார்கள் எல்லாமே யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு பகுதியில் விற்பனைக்காக நிற்கிது. கல்வியங்காட்டு சந்தையிலிருந்து பருத்துறை பக்கமாக, அதாவது கல்வியங்காட்டு சந்தையிலிருந்து வடக்கு பக்கமாக ஒரு நானூறு மீட்டர் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இடதுகை பக்கமாக ரோட்டுக்கரை ஓரமாகவே இந்த கடை இருக்குது. இந்த வாகனம் விற்பனை செய்கிற கடை ஸ்ரீராம் வெஹிக்கிள் சேல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இரண்டாம் தர பாவித்த வாகனங்களை விற்பனை செய்கிற அந்த கடையில் தான் இந்த வாகனங்கள் நிற்கிது. இப்போ நீங்கள் விழுந்து கொண்டிருக்கிற இந்த முகவரிக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கார்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற உங்களோட வாகனங்கள் எதுவானாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் உங்களோட இலக்கத்தோட விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலுக்கு நன்றி. மீண்டும் நல்லொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.